சண்டே மார்னிங் காலைல எதுவும் சாப்பிடணும்னு தோணலை. அதனால் மாதுளம்பழம் இருந்துச்சு, சரி ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். பாலும் நிறையா இருந்துச்சு, அதனால் பால் போட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். டூ டேஸ்க்கு முன்னாடி சாட்டர்டே என்னால் சுத்தமாக ஏந்திரிக்கவே முடியாத அளவுக்கு பாடி பெயினோட ஜுரம், ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் ஜுரம் இருந்துச்சு. ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஏந்திரிச்சு கூட உட்கார முடியாத அளவுக்கு எனக்கு பாடி பெயின். டிகிரியில் ஜுரம் இருந்தால் யாரால தான் ஏந்திரிச்சு உட்கார முடியும் சொல்லுங்கள் பாப்பா. ஆனால் ஹாஸ்பிட்டல் போகிறப்ப நூறு டிகிரி இருந்துச்சு. வெளியில் வந்து ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வெளில வரப்ப அப்படியே ஃப்ரீ ஆகிட்டேன். நான் கூட நூறு டிகிரி செல்சியஸ் இருக்கிறதுனால ரெண்டு நாள் நமக்கு கண்டிப்பாக டயர்டாக இருக்கும், எந்திரிக்க முடியாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நான் அந்த ட்ரிப்ஸ் போட்ட உடனே ஃப்ரீ ஆகிட்டேன். காரணம் என் உடம்புல இருந்த தெம்புன்னு தான் நான் நினைக்கிறேன். லேடிஸ் வந்து நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, லேடிஸ் நிறைய பேர் நம்ம வெளி தோற்றத்துக்கு, மேக்கப்புக்கு, ட்ரெஸ்ஸுக்கு தான் நிறைய காசு செலவு பண்ணுறோம். நம்மளோட சாப்பாட்டுக்கு செலவு பண்ணி நம்ம வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம படுத்துட்டோம் அப்படின்னா ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்க கூட ஆள் கிடையாது. நம்ம லேடிஸ் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் நம்ம வீட்டில் உள்ளவங்களையும் நல்லா பார்த்துக்க முடியும்.